Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்தையில் தூமாவதி வித்யை குறித்தும் பகளாமுகி வித்யை குறித்தும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் அறிவது தூமாவதி வித்யையாகும். தூமாவதி வித்யை தசமகா வித்யைகளில் ஏழாவதாகும். தந்திர சாஸ்திரங்களில் சக்தி என்று சொன்னால் சக்திமான், அதாவது சக்தியை உடையவன் என்று சொல்லப்படும். காளிக்கு காளி, தாராவிற்கு அக்ஷோபியர், பைரவிக்கு பைரவர். ஆனால் இந்த நிர்பந்தத்திற்கு முரணாக நிற்பவள் தூமாவதி. ஆகையால் அத்தேவியை பதியில்லாதவளாக தந்திரம் கூறுகிறது. தூமாவதி என்ற சொல் புகை, இருள், அஞ்ஞானம் இவைகளை குறிக்கும். ஆனால் புகை இருந்தால் நெருப்பு இருக்க வேண்டும். இருள், அஞ்ஞானம் இவைகள் ஒளி, அறிவு இவைகளை மறைக்கும் பதார்த்தங்களாகும். ஆகையால் தூமாவதி தேவியின் அருளால் நாம் இருளாகும் அஞ்ஞானத்தை அகற்றி அவ்விருளின் நண்பர்களாகும் இடையூறுகள் என்று கூறப்படும் பகைவர்களை வெற்றி கொண்டு ஞானத்தை வெகு சுலபமாக அடையலாம். இதுவே தூமாவதி வித்யையின் தாத்பரியம். ஆகையினால் தூமாவதி வித்யையின் முக்கிய பயன் பகையை வெற்றி கொள்வதே ஆகும். இவ்வாறு சாதகம் செய்யும் ஒருவன் ஸ்ரத்தை, பக்தி ஆகியவைகளை அடையப் பெறுகிறான். ஸ்ரத்தை, பக்தி இவைகளின் மூலமாக குருவருளையும் பிரம்ம ஞானத்தால் வீடு பேற்றையும் சுலபமாக அடையலாம். தூமாவதி மனுகு புரோக்தா வைரி விக்கிரக காரக என்று பகையையும் பகைவரையும் வெற்றி கொள்வதற்கு இந்த மந்திரம் மிகவும் பயன்படுகிறது என்பது தெரிகிறது. எட்டு எழுத்துக்கள் கொண்ட இந்த வித்தையை அறிந்து பூஜை செய்பவர்களுக்கு சர்வ சித்திகளையும் அளிக்கும் என்பது மேரு தந்திரத்தின் பொன்மொழியாக அமைகிறது. தூமாவதி ஸ்தோத்திரத்தின் நூற்பயனில் பெருங்கஷ்டத்திலும் மகா சங்கடத்திலும் நோய்களால் அவதிப்படும் காலத்திலும் பகைவர்களை நிகிரகம் செய்ய நினைக்கும் பொழுதும் இந்த தேவியின் பூஜையானது எல்லா காரியங்களிலும் வெற்றியையே தரும் என்று கூறப்படுகிறது. இந்த தேவியானவள் அழகான ஆடைகளை தரித்தும் காகத்தை கொடியாக கொண்ட தேரில் அமர்ந்தும் ஒரு கையில் முரத்தையும் மற்றொரு கையில் பக்தர்களுக்கு அபயத்தை குறிக்கும் வண்ணம் அபய முத்திரையுடனும் பசிதாகங்களினால் வாடியது போலும் காணப்படுகிறாள்.
தூமாவதி தேவியையே பிரளயகாளி, யோக நித்ரா என்றும் கூறலாம். பரமனும் தூமாவதியின் பிரபாவத்தால் ஆத்ம பின்னமான பதார்த்தங்களை அறியாமல் யோக நித்ரையில் அமர்ந்தார். இந்த சமாதி நிலையால் எல்லா உயிர்களும் வீடு பேறு அடைகிறது. இத்தேவியின் அருளால் அஞ்ஞான நிலை சம்சாரிகளுக்கு நித்திரை, மூர்ச்சை, மறதி முதலியவைகள் உண்டாகின்றன. சம்சாரிகள் தங்களது உண்மை ரூபத்தை அறியாத காரணம் அவித்யை என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அவித்யையின் ஆவரண சக்தியே தூமாவதியாகும். அதாவது மறைக்கும் சக்தியாக இருக்கிறாள். ஒன்றை பலவாக காட்டும் விசேஷ சக்தியை மாயா என்று அழைப்பது உண்டு. இந்த தத்துவத்தை ரிக்வேதத்தில் உள்ள தேவி சுக்தம் ராத்திரி என்று கூறுகிறது. இந்த உலகம் படைப்பதற்கு முன்னால் இருள் வடிவாக இருப்பதால் இத்தேவிக்கு ஜேஷ்டா என்று பெயர். இவ்வுலகத்தை பிரம்ம அறிவால் அகற்ற நினைப்பவன் இத்தேவியை உபாசிக்கலாம். இந்த உபாசனைக்கு சுலபமான வழி மனதில் தோன்றும் சர்வ சங்கல்ப தியாகமாகும். தன் சுபாவத்திற்கும் சங்கல்பத்திற்கும் பேதம் செய்யலாகாது. அதனால் நமக்கு பயன் ஏற்படாது. சாந்தோக்கிய உபநிடதம் எங்கு தன்னை தவிர வேறொன்று காணப்படாதோ, எங்கு தன்னை தவிர வேறொன்று கேட்கப்படாதோ என்று கூறுகிறது. இங்கு எல்லாமே அம்பிகைதான், அவளை தவிர வேறு ஒரு பொருள் இல்லை என்ற நிலை வருகிறது. ஆகையால் தூமாதேவியின் வழிபாட்டால் இந்த உயிர்களெல்லாம் காமம், குரோதம் போன்ற உட்பகைகளை ஜெயித்து தனதானியத்தை அடையப்பெற்று சித்தம் தூய்மையடைய பெற்று மரணமில்லா பெருவாழ்வை எய்துகிறான். தொடர்வது பகளாமுகி வித்யை. தசமகா வித்யைகளில் எட்டாவது வித்யை பகளாமுகி வித்யையாகும். இந்த தேவிக்கே பீதாம்பரா அல்லது தண்டநாதா என்ற பெயர்கள் உண்டு. முக்கியமாக பகை வெல்வதற்கு இந்த தேவியை உபாசிப்பார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவை தர வல்லவள். பகலா என்கிற சொல் வல்கா என்னும் வடமொழி பதத்தின் மாற்றம். வல்கா என்றால் கடிவாளம் என பொருள். வல்கா வக்லாவாகி அதுவே பகலா ஆகிவிட்டது. இதேபோல் ஹிம்சா என்ற சொல் சிம்ஹ என்று மாறுவதும், பஷ்யக என்ற சொல் கஷ்யப்ப என்று மாறுவதாக நாம் பார்க்கிறோம். எப்படி கடிவாளத்தில் குதிரை வாய் அடக்கப்பட்டதோ அவ்வண்ணமே இந்த தேவியை வழிபடுவதால் பகைவர்களின் வாக் முதல் அனைத்து இந்திரியங்களும் ஸ்தம்பித்துவிடும் என்று கூறப்படுகிறது. பகலாமுகி மந்திரத்தில் மிகவும் முக்கியமான பீஜம் க்ளீம் என்பதாகும். பாற்கடல் மத்தியில் மணிமண்டபத்தில் மணிமயமான திண்ணையில் ரத்ன சிம்ஹாசனம், அதில் பகலாமுகி தேவி அமர்ந்திருக்கிறாள். மஞ்சள் நிறம், மஞ்சளான ஆடைகள், மஞ்சளான தங்க ஆபரணங்களும் மஞ்சள் மாலைகளும் தரித்துள்ளாள். ஒரு கையால் பகைவனின் நாக்கை இழுத்து பிடித்து மற்றொரு கையால் கதையால் அடிக்கும் காட்சியை தருகிறாள். இப்படியே யாமள தந்திரத்தில் நான்கு கைகளுடனும் மூன்று கண்களுடனும் தாமரையில் அமர்ந்த வண்ணம் தியானம் சொல்லப்பட்டுள்ளது. வேதங்கள் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் என்று இந்த தேவியை துதிக்கின்றன. தங்க நிறம் முற்றி தன் பிரகாசத்தன்மை குறைந்ததால் மஞ்சள் நிறமாக மாறுகிறது. மற்றவர்களின் சக்தி குறைவதற்கு பீதாம்பராவின் இந்த தியானம் விதிக்கப்படுகிறது. இந்த தேவி சத்ருவை தற்காலிகமாக ஸ்தம்பனம் செய்கிறாள். ஆகையால் சாதகனுக்கு வரும் அவமானத்தையும் நஷ்டத்தையும் தடுக்கிறாள். பகைவனை கொல்வதில்லை. காக்கும் காலத்தில் சிறிது நேரம் அவனை அசைவில்லாமல் இருக்கச் செய்வது இந்த தேவியின் செயலாக அமைகிறது. ஓடுகின்ற தண்ணீரை சிறிது நேரம் நிறுத்தி நல்ல உபயோகமான மார்க்கத்தில் செலுத்துவது போல் நம்மிடம் இருக்கும் சக்தியை இந்த தேவியின் வழிபாட்டால் நல்வழியில் திருப்பி சீக்கிரமாக எல்லா லாபங்களையும் வெற்றியையும் அடையலாம். இதுவே ஹட்டயோகம், ராஜயோகம் இவைகளின் வழிகள். ஆகையால் இந்த வழிகளில் முன்னேற நினைப்பவர்கள் இந்த தேவியின் அருளால் அவைகளை பெறலாம். இந்த பகலாமுகி தேவியே தண்டநாதா என்ற வாராகியாக திரிபுர சுந்தரியின் சேனாதிபதியாக வழிபடப்படுகிறாள். இந்த தேவியின் மந்திரமே பிரம்மாஸ்திரம் என்று புராண இதிகாசங்கள் கூறுகின்றன. இந்த அஸ்திரத்தை நினைத்த மாத்திரத்தில் காற்றும் கூட நின்றுவிடும், நெருப்பும் சுடாது, பகைவர்கள் அசைவற்று இருப்பார்கள். வழிபடுபவன் தன் காரிய வெற்றியை பெறுகிறான். பகலாமுகி தேவி நம் உடலில் சங்கினி என்னும் நாடியில் விளங்குகிறாள். இந்த தேவியின் வழிபாடே இந்திரயோனி வித்யையாகும். பகையை வெல்லுதல், வெற்றி காணுதல் இதன் முக்கிய பயனாக அமைகிறது. காமம், குரோதம் முதலிய உள்பகையையும் நாம் வெல்லலாம். நமக்கு வீடு பேறு கிடைக்கும். பீதாம்பரா தேவியின் அருளால் குபேரன் போன்ற செல்வமும் நல்ல பதவியும் உலகத்தை ஆட்டி வைக்கக்கூடிய சக்தியும் கிட்டும்.
நாளைய நிகழ்வில் தசமகா வித்யைகளில் மாதங்கி வித்யை குறித்தும் கமலாத்மிகா வித்யை குறித்தும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக தசமகா வித்யைகளில் தூமாவதி வித்யை குறித்தும் பகலாமுகி வித்யை குறித்தும் பகரப்பட்ட செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.